வீட்டு முறையில நம்ம வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிச்சிருந்துங்க. இந்த குஞ்சுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பராமரிப்பு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, மஞ்சள் தண்ணி, வெந்நீரில் மஞ்சள் கலந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு ரெண்டு இல்லை மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு வந்து அந்த நீர் ஆகாரம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அதே மாதிரி மஞ்சளுக்கு பதிலாக வெல்லமும் போட்டு கொடுப்பாங்க. சுடு தண்ணி ஆற விட்டு அதில் வெல்லமோ இல்லை சர்க்கரையோ கலந்து அடிக்கடி இந்த மாதிரி குஞ்சுகளுக்கு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி தீவன மேலாண்மையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய தீவனம் வந்து குஞ்சுகள் வந்து சின்னதாக தான் இருக்கும். அதனால சின்ன சின்ன இதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நறுக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். கம்பு, கேவுரு, சோளம் கொடுக்குறதா இருந்தாலும் அந்த மாதிரி நறுக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். முதல் ஒரு மாதம் குஞ்சுகளையும் தாய் கோழிகளையும் நம்மளோட பாதுகாப்போட ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல தாய் கோழி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சுகளை பராமரிச்சிடும். மெயினாக நைட் டைம்ல குஞ்சுகள் தாய்க்கோயோட தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடையணும். அதே மாதிரி தாய்க்கோயும் குஞ்சுகளும் தங்கக்கூடிய இடம் தினசரி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது கோழியோட எச்சத்தில் இருந்தோ இல்லை குஞ்சுகளோட எச்சத்தில் இருந்தோ ஏதாவது பாக்டீரியாஸ் மூலியமா குஞ்சுகளுக்கு நோய்வாய்ப்பட வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால முதல் ஒரு மாத கால அளவில் வந்து குஞ்சுகளுக்கு தாய்க்கோயோட அரவணைப்பு மட்டும் இல்லாமல் நம்மளோட அரவணைப்புலையும் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா குஞ்சுகள் இறப்பில்லாம நன்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளரும். இந்த ஒரு மாத காலம் எதுக்கு அப்படின்னா குஞ்சுகளுக்கு இறக்கும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடவும் தீவனம் இறக்கவும் அந்த தாய்க்கோழி வந்து நல்லா பயிற்சி அளிச்சிட்டு இருக்குங்க. அதனால குஞ்சு பொரிஞ்சதுலேருந்தே மேய்ச்சலுக்கு விடாம ஒரு மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அரவணைப்புல இருந்து அதுக்கப்புறம் மேய்ச்சலுக்கு விடுறது நல்லது.